Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்வ விநாயகர் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா arcot பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தாங்க இருக்குது. இவங்க கிட்ட பாருங்கள், சின்ன விநாயகர் மாடல் வந்து பெரிய விநாயகர் மாடல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடல் இருக்காங்க, கலைஞருக்குலாம் எப்படி கொடுத்துருக்காங்க நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ண பாருங்கள்.
இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ அதாவது மரத்துக்கு மலைக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ட்ரீ, ஆஞ்சநேயர், குரங்கு இருக்க மாதிரி. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாத்து இருக்குது, ஒரு பக்கம் மான். ஸோ பக்கத்தில் வந்து சுவாமி. அவ்வளோ அழகாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து கலைஞருக்கெலாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ அதாவது அமர்ந்திருக்காருங்க, வேறு லெவலில் இருக்கார். இந்த விநாயகரும் வந்து கலைஞருக்குலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்குலாம் வந்து நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடலை வந்து வேறு லெவலில் இருக்கார். இந்த விநாயகர் மாடல் கையில் லட்டு வச்சுக்கிட்டு. இந்த விநாயகர் பாருங்கள், வாத்து, அதாவது வாத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது, வேறு லெவலுக்கு. தலையில் வந்து கிரீடமே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க இதுவில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலையில் இருக்க கிரீடமே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா கத்திரிப்பூவில் கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கு சாலுக்கீழ வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் யூஸ் பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர். இந்த விநாயகர் இன்னும் கலைஞர் பண்ணணும். இங்கே அதே சேம் மாடல் தான் வாத்து இருக்குது இந்த மாடல் விநாயகருக்கு வந்து. ஸோ வாத்து மாடல் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் வந்து. இந்த மாடல் விநாயகர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விஷ்ணு பகவான் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், வேறு லெவலுக்கு ஒரு 5 தலை நாகம் பங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து இந்த விநாயகர் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலுக்கு சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காருங்க. சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலைஞர் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல் வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்காருங்க. 4 கையோட, ஒரு கையில் சக்கரம் வச்சிருக்காரு, ஒரு கையில் சூலம் வச்சிருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர் மாடலில் வந்து. பாருங்கள், ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த தும்பிக்கையில் பார்த்தீங்கன்னா பூ டிசைன் போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவுடை மேலே உக்காந்துருக்காருங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்காரு. கால் மேல் கால் போட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. அவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க இந்த விநாயகருக்கு வந்து. ஸோ கலைஞருக்குலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டை போட்டு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது இந்த விநாயகர். இந்த விநாயகர் பாருங்கள், நாகத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சிருக்காருங்க. நாகத்து மேலே தான் அதாவது அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்காங்க. லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நாகமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அடுத்து இந்த விநாயகர் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலே வந்து. செம்மையாக இருக்குது. கலைஞருக்குலாம் நல்லா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கார். அதாவது அமர்ந்திருக்காரு. இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் இருக்குது. சிங்கம் வாகனம் இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் மயில். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தும்பிக்கைக்கு வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேறு லெவல் கொடுத்துருக்காங்க கலர் வந்து. இந்த vinayagar பாருங்கள், அதாவது அமர்ந்திருக்காருங்க. காளை மாட்டு மேலே தான் காலை வச்சிருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தம்பியும் வந்து கூட வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், அணைச்சிக்கிட்டு. அவர் தம்பி வாகனத்து மேலே உட்காந்துருக்காரு. அவரோட வாகனத்து மேலே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்காருங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான், பட் கலர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். நாகம், ஸோ நாகம் தலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சிருக்காரு. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. அப்படி இங்கே பாருங்கள், மலை மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குங்க. அதாவது மயில் மேலே தான் அமர்ந்திருக்க மாதிரி தெரியுது. அதாவது மலைக்கு மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல். கலைஞருக்குலாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து. இந்த vinayagar மாடல் பாருங்கள், 3 வாகனத்தோடு இருக்காங்க. அதாவது காளை மாட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டு இருக்காருங்க. சிங்கத்து மேலே தான் அதாவது அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடலே வந்து. ஜடாமுடியோட வந்து வேறு லெவலில் இருக்குது. அந்த சுற்றிக்கிட்டு ருத்ராட்சம், ஸோ நாகம் அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா. வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar. கலருங்களை வந்து நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எலி இருக்கார். அவர் வந்து அவரோட நண்பன். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தோன்னே அதே மாடல் vinayagar தான். தம்பி முருகர் இருக்காருங்க பக்கத்தில். ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க, கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து. ஸோ வேறு லெவலுக்கு மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க சால்விக்கெலாம் வந்து. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. அப்படியே இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. ஸோ பார்த்தோம்னா 3 முகம் 3 வாகனங்கள் அதே மாதிரி தான் மாடு மேலே தான் அமர்ந்திருக்காரு இந்த vinayagar மாடல். இந்த vinayagar மாடலும் அதே தாங்க. ஸோ காளை மாடு இருக்குது, சிங்கம் மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar வந்து. கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ அழகாக பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க தலைக்கு வந்து, நாகத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து. இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்து மேலே அமர்ந்து இருக்காருங்க. பக்கத்தில் வந்து தம்பி முருகர் வச்சிருக்காருங்க. அவரோட வாகனம் கீழே இருக்குங்க, சிம்மாசனத்தை கீழே. கலைஞருக்குலாம் பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலை வந்து. செம்ம பஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அதே சேம் மாடல் vinayagar தான். ஸோ கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடல். வேஷ்டிக்கு சால்விக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சேம் மாடல் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ். கிரே கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. கலரிங் மட்டும் சேஞ்ச் ஆகும். வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலும் வந்து. இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காருங்க. சிங்க வாகனம். ஸோ வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மயில், இந்த பக்கம் மயில், இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் ஃப்ரெண்ட்ஸ். தோகை வந்து பார்த்தீங்கன்னா விரிச்சுக்கிட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின்னுக்கு, ஸோ கண்ணுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் vinayagar பாருங்கள், அதாவது காளை மாடு.
ஓ சாரி, நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார். பாருங்க, அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நந்தி பகவான் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரி இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது. கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செயினுக்கு, பேஸ்லைட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து கண்ணுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. சால்வுக்கெலாம் வேறு லெவலுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து. அப்படியே இங்கே பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான் இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் 3 வாகனம், 2 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குது, சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கிரீடத்துக்குலாம் கோல்டன் கலர் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. தும்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் வச்சிருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலில் வந்து. கவர் போட்டு வச்சிருக்காங்க டஸ்ட் வரக்கூடாதுன்றதுக்காக. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் சிங்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து நந்தி பகவான் இருக்காருங்க, அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். செம்மையாக இருக்காங்க. கலைஞருக்குலாம் நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமாக இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. மாடு மேலே தான் அமர்ந்திருக்காங்க, மயில் வந்து கீழே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. கிரீடம் வந்து கோல்டன் கலர், வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் மேலே வந்து மாடு மேலே கை வச்சிருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எலி மேலே கை வச்சிருக்காருங்க. இந்த விநாயகர் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்காரு. 4 கை எடுக்கிற செயினுக்குலாம் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்க்கு வந்து மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து. நல்லா பங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் வந்து தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆக்ரோஷமாக வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார். க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குங்க, காளை மாடு. இங்கே பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலை வந்து பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது காட்டு காளை மாடு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாகம் இருக்குது இந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கழுகு சண்டை போடுற மாதிரி அந்த இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ஒரு பக்கம் காட்டு காளை மாடு அமர்ந்திருக்கு, இன்னொரு பக்கம் சிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிங்கமே பாருங்கள் அப்படியே ஆக்ரோஷமாக வாயை திறந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் இருக்குது இந்த விநாயகர் மாடல் வந்து. கலர் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்க்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான். சிங்கம் இருக்குது இந்த சைடில் வந்து, அதே சேம் மாடல் தான். பட் கலர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேஷ்டிக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. சால்வைக்கெலாம் சேஞ்ச் ஆகும் கலர் ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக. வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காருங்க, சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல் இருக்குது பார்க்க இந்த விநாயகர் மாடலை வந்து. அல்டிமேட்டாக இருக்காருங்க இந்த விநாயகர் மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காளை மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் வந்து பாருங்கள் சிங்கம். வேற லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தாண்ட வந்து பூ டிசைன் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் கிளார் அடிக்கிறதுனால பெருசாக தெரியலை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் மேலே அமர்ந்திருக்காரு. 3 வாகனத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். மயில், யானை, ஸோ அந்த மாதிரி கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், 3 வாகனத்தோடு இருக்கார். மயில் மலையும் மாடு மலை, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம். வேறு லெவலுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் அவ்வளோ அழகாக இருக்குது. பூ டிசைன் போட்டிருக்காங்க அவரோட முகத்தாண்டை, அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதாவது மாடு மேலே வேட்டைக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ். அது சிவனப்பா அந்த புலித்தோலில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து உடுத்திருக்காரு. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸ்கின் டோன்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பங்கமாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். இவன் பார்த்தோன்னே அதே சேம் மாடல் தான், 3 வாகனத்தோடு இருக்கார். ஸோ கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, நந்தி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. நந்தி பகவான் கீழே இருக்காரு சொன்னலாம், கீழே பார்த்த மாதிரி அந்த மாதிரி இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். வாவ், அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம். ஸோ சிவலிங்கத்து அதாவது மலை மேலே இருக்கார் இந்த விநாயகர் மாடல் வந்து. சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குது, அபிஷேகம் பண்ணுற மாதிரி, அதாவது அவ்வளோ அழகாக இருக்குது. நந்தி பகவான் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்காருங்க. அப்படியே இங்கே பாருங்கள், சேம் மாடல் தான். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலருங்க மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. பூ டிசைன் போட்டு லிங்கத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அபிஷேகம் பண்ணுற மாதிரி வேறு லெவலில் இருக்கிற இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயில் வாகனம், ஸோ அது மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாகம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலும் நாகமும் சண்டை போடுற மாதிரி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது இந்த மாடல் விநாயகர் வந்து. ஏன்னா கழுகும் நாகம் தான் சண்டை போடுற மாதிரி இருக்கும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா மயிலும் நாகமும் சண்டை போடுற மாதிரி இருக்குது இந்த விநாயகர் வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதோ இப்போ இருக்குது பாருங்கள், கழுகும் நாகம் சண்டை போடுற மாதிரி வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாகத்துக்கு வந்து க்ரீன் கலர் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கலைஞர் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கழுகோட அந்த இறகு அவ்வளோ அழகாக இருக்குது. இரண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல் வந்து பார்க்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டான மாடல். ஸோ கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாங்க, நல்லா பஞ்சாக கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், உங்களுக்கு கால் பண்ணிக்கலாங்க. லைவ் லொக்கேஷன் ஃபைன் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகேங்களா? Signing off Dinesh.